வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயம் இருந்தால் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் விலை மதிப்பு. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களும் இன்றைய சந்தை மதிப்பு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் உள்ளது. அதை பற்றிய விவரங்களை விரிவாக பார்க்கலாம், வாருங்கள், உள்ளே செல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஒரு ரூபாய் நாணயம் டைமண்ட் நாணய குறியீடு இருக்கும் மற்றும் பி நாணய குறியீடு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. பாக்கி ஒன்பது நாணயங்களும் பி நாணய குறியீடு மட்டும் இருக்கும். அவைகள் மட்டும் விலை மதிப்பு கூடியவை. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை பத்து கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். திக்னஸ் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay mint. Mint mark diamond நாணய குறியீடு. சந்தை மதிப்பு பனிரெண்டாயிரம் முதல் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை பத்து கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay. Mint mark B mint mark. Mintage ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் நாணயங்கள். சந்தை மதிப்பு பதினையாயிரம் முதல் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரை. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை பத்து கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay. Mint mark B mint mark. நாணய உற்பத்தி நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்று நாணயங்கள். சந்தை மதிப்பு இருபதனாயிரம் முதல் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரை. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை பத்து கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay. Mint mark B நாணய குறியீடு. வெளியிடப்பட்ட நாணய எண்ணிக்கை ஏழாயிரத்தி எழுநூத்தி ஒரு நாணயங்கள். சந்தை மதிப்பு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் முதல் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை.
வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை பத்து கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay, mint mark B நாணய குறியீடு. வெளியிடப்பட்ட நாணய எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று. சந்தை மதிப்பு பத்து முதல் பனிரெண்டாயிரம் ரூபாய். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை பத்து கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay, mint mark B நாணய குறியீடு. வெளியிடப்பட்ட நாணய எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு. சந்தை மதிப்பு பத்து முதல் பனிரெண்டாயிரம் ரூபாய். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை பத்து கிராம். குறுக்களவு இருபத்தி எட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay, mint mark B நாணய குறியீடு. நாணய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது. சந்தை மதிப்பு இருபத்தோராயிரம் முதல் இருபத்தி மூணாயிரம் ரூபாய். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை எட்டு கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay, mint mark B நாணய குறியீடு. வெளியிட்ட நாணய எண்ணிக்கை மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்பது. சந்தை மதிப்பு பத்தொன்பதாயிரம் முதல் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை எட்டு கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். திக்னஸ் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay, mint mark B நாணய குறியீடு. வெளியிட்ட நாணய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு. சந்தை மதிப்பு இருபத்தோராயிரம் முதல் இருபத்தி நாலாயிரம் ரூபாய். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் நிக்கல். எடை எட்டு கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay, mint mark B நாணய குறியீடு. வெளியிட்ட நாணய எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு. சந்தை மதிப்பு இருபத்தி மூவாயிரம் முதல் முப்பதனாயிரம் வரை. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. மதிப்பு ஒரு ரூபாய். உலோகம் காப்பர் நிக்கல். எடை எட்டு கிராம். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு millimetre. Mint Bombay, mint mark B நாணய குறியீடு. வெளியிட்ட நாணய எண்ணிக்கை மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. சந்தை மதிப்பு பதினெட்டாயிரம் முதல் இருபத்தி ஓராயிரம் ரூபாய்.
இந்த பத்து ஒரு ரூபாய் பி மின்ட் நாணயங்களும் எங்கிருந்து வந்தது என்பதை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள்.
nineteen seventy food for all, nineteen seventy one food for all, nineteen seventy two twenty fifth anniversary of Independence, nineteen seventy three grow more food, nineteen seventy four planned family food for all, nineteen seventy five equality development peace, nineteen seventy six food and work for all, nineteen seventy seven save for development, nineteen seventy eight food and shelter for all, nineteen seventy nine happy child nation pride. நன்றி, வணக்கம்.